மக்களே வணக்கம். இந்த உலகில் மனிதர்கள் மட்டுமே தவம் செய்கிறார்களா? இல்லை, மனிதனை விடவும் ஆழ்ந்த பக்தி கொண்ட உயிர்கள் இருக்கின்றன. மகா சிவராத்திரி இரவு. அந்த புனிதமான இரவில் ஒரு சிறிய பறவை செய்த தவம் அதன் தலைவிதியையும் பல பிறவிகளின் கர்ம வினைகளையும் எப்படி மாற்றியது என்பது உங்களுக்கு தெரியுமா? இது வெறும் கதை அல்ல. இது நம் வாழ்வில் ஒருமுறை நிச்சயம் கேட்க வேண்டிய உண்மை. இந்த கதையை கேட்டால் உங்கள் தலைவிதி மாறும். இன்று நாம் காணப்போகும் இந்த கதை ஒரு சாதாரண பறவையின் தியாகத்தை பற்றியது. அதன் மூலமாக தியாகம், விழிப்புணர்வு மற்றும் பக்தியின் சக்தி எவ்வளவு மகத்தானது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இந்த கதையை உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஏனெனில் இந்த ஒரு கதை போதும் நம் அனைவருக்கும் சிவனின் அருளை பெற்றுத்தர. வீடியோவின் உள்ளே செல்லலாம். உலகத்தில் மனிதர்களின் தவங்கள் பலவிதம். ஆனால் சில நேரங்களில் விலங்குகளின் செயல்களும் தவமாகிவிடும். அதனால்தான் இந்த உலகில் வாழும் ஒவ்வொரு உயிருக்கும் இறைவனின் அருள் நிலவுகிறது என்பதில் ஐயமில்லை. இன்று நாம் காணப்போகும் இந்த கதை உங்கள் உள்ளத்தை தொடும் ஒரு உணர்ச்சிபூர்வமான நிகழ்வு. ஒரு பறவையின் தியாகமும் விழிப்புணர்வும் எப்படி அதன் தலைவிதியை மாற்றியது என்பதை பற்றியது இது. இது ஒரு காவியம் அல்ல, புராணம் அல்ல, ஆனால் இது ஒரு உண்மை தத்துவம். சிவராத்திரி இரவு, சிவபெருமான் அருளும் அந்த பரமானந்தமான இரவு. அந்த இரவில் ஒரு பறவை செய்த செயலால் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. அந்த கதையை இப்போது நாம் கேட்போம். ஒரு பெரிய பசுமை மரம். அதன் மேலே ஒரு சிறிய பறவை தன்னுடைய குஞ்சுடன் வசிக்கிறது. அது ஒரு சாதாரண பறவைதான். அதன் வாழ்க்கையில் பிரமாண்டம் எதுவும் இல்லை. ஆனால் அதன் உள்ளத்தில் பாசமும் பற்றும் நிறைந்திருந்தன. அக்குஞ்சை மிகுந்த பாசத்துடன் பாதுகாக்கும் அந்த பறவை தன்னுடைய வாழ்நாளையே அதன் வளர்ச்சிக்காக அர்ப்பணிக்கிறது. ஒரு நாள் காட்டில் வானம் கரிகொண்டு மழை பெய்ய தொடங்கியது. அந்த மழை வெறும் மழை அல்ல, பரவலாக விழும் கனமழை. அது ஒரு கொடூரமான சூறாவளியாக மாறியது. பறவையின் கூடுகை சிதைந்து போனது. அது தன் குஞ்சை தன்னுடன் எடுத்துக்கொண்டு பாதுகாப்பான இடம் தேடி பறந்தது. அந்த காட்டின் நடுவே ஒரு பழைய சிவாலயம் இருந்தது. அது பல ஆண்டுகளாக பராமரிக்கப்படாத சிதைந்த இடம். ஆனாலும் அங்கும் சிவன் இருந்தார். சிவலிங்கம் அந்த இடத்தில் அமைதியாக இருந்தது. அந்த பறவை தன் குஞ்சை அலகில் பிடித்துக் கொண்டு அந்த சிவாலயத்தின் படிக்கட்டில் வந்து தரையில் உட்கார்ந்தது. அந்த குளிரான இரவில் அதற்கு தூங்க முடியவில்லை. குளிரும் பசியும் பயமும் அதனை வாட்டின. ஆனாலும் பறவைக்கு உள்ளத்தில் ஒரு நம்பிக்கை இருந்தது. இங்குதான் பாதுகாப்பு இருக்கும் என்று. அந்த நம்பிக்கையுடன் அது விழிக்கத் தொடங்கியது. அந்த இரவானது சாதாரண இரவு இல்லை. அது மகா சிவராத்திரி. முழு உலகமே சிவனை உச்சரித்துக் கொண்டிருக்கும் அந்த இரவில் ஒரு பறவை, அதுவும் மனிதனல்லாத ஒரு உயிர், தவம் செய்யும் நேரம் அது.
அந்த பறவை தூங்கவில்லை. அதற்கு தூக்கம் வந்தாலும் குஞ்சை காப்பாற்றும் பொறுப்பு அதிகம். அதனால் கண்கள் விழித்தே இருந்தன. அந்த விழிப்புணர்வு மெல்ல மெல்ல ஒரு தவமாக மாறியது. அந்த இரவில் முதல் யாமம் கழிந்தது. இரண்டாவது யாமம் கடந்தது. மூன்றாவது யாமம் வந்தது. முடிவில் நான்காவது யாமம். அதுதான் பரம அருளின் யாமம். அந்த நேரத்தில் சிவலிங்கத்தின் மேலே ஒரு ஒளி தோன்றியது. அது சாதாரண ஒளி அல்ல. அந்த ஒளி பறவையின் மீது விழுந்தது. பறவை திடீரென அமைதியானது. அந்த ஒளியில் இருந்து ஒரு சித்தர் தோன்றினார். பறவையே, நீ தூங்காமல் விழித்து இருந்தாய். உன் பிள்ளையை காப்பாற்ற வேண்டும் என்ற உன் தியாகம் இந்த இரவில் தவமாக மாறிவிட்டது. சிவபெருமான் உன் செயலை புரிந்து கொண்டார். இனி நீ புண்ணிய வாழ்க்கை பெறுவாய் என்று கூறினார். பிறகு அந்த பறவையின் குஞ்சு வளர்ந்து ஒரு மந்திரமயமான பறவையாக மாறியது. சிறப்பான வாழ்க்கையை அனுபவித்தது. அந்த தவத்தின் பயனால் பறவையின் பிறவிகள் மிக வேகமாக நன்மையை அடைந்தன. அந்த பறவையின் மூன்றாம் பிறவி ஒரு மனிதராக பிறந்தது. அந்த மனிதன் ஒரு பக்தனாக தன்னை உருவாக்கி கொண்டான். அவன் இறுதியில் சிவனடியில் லயித்தான். இந்த உலகத்தில் ஒருவர் செய்யும் செயல்கள் அவர்களின் தலைவிதியையும் ஜாதகத்தையும் மாற்றும் சக்தி கொண்டவை. தாய்மை, தியாகம், விழிப்புணர்வு போன்ற உணர்வுகள் தவமாய் மாறும் போது அந்த உயிரின் பாவங்கள் எரிகின்றன. பறவையாக இருந்தாலும் மனிதனாக இருந்தாலும் அறிவுள்ள வாழ்க்கையோ ஆழ்ந்த உணர்வுள்ள செயல்களோ முக்கியம். சிவராத்திரி நாளில் நாம் தூங்காமல் விழித்திருந்தால் மட்டும் போதாது. உணர்வோடு இருக்க வேண்டும், பக்தியோடு இருக்க வேண்டும். அந்த உணர்வை கொண்டவர்கள் அனைவரும் இந்த பறவையைப் போலவே ஒரு நாள் தங்கள் தலைவிதியை மாற்ற இயலும். இந்த கதையை ஒருமுறை கேட்டாலே போதும், நம் தலைவிதி மாறும். நீங்களும் அந்த மகத்தான நாளில் விழிப்போடு இருங்கள். சிவனுடைய அருள் உங்கள் மீது நிலைக்கட்டும்.